2025ஆம் ஆண்டு தொடங்கியதிலிருந்து தங்கம் விலை ஜெட் வேகத்தில் உயர்ந்து வருகிறது. தினம் தினம் புதிய உச்சத்தை தொட்டு வரும் வேளையில் இது வெறும் தொடக்கம்தான் என்றும் இன்னும் உயர வேண்டிய இடத்துக்கு தங்கம் விலை செல்லவில்லை என்று விரைவில் ஒரு பவுன் தங்கம் 70,000 கடக்கும் என்றும் தங்க நகை வியாபாரிகள் சங்க தலைவர் ஜெயந்திலால் கூறியிருக்கிறார். தங்கம் விலை வரலாறு காணாத அளவில் அதிகரித்து வருகிறது. கடந்த ஜனவரி 22ஆம் தேதி பவுன் 60,000 தாண்டியது. அதன் பின்பு விலை தொடர்ந்து அதிகரித்தது. இதனால் தங்கம் விலை வரலாறு காணாத வகையில் பவுன் 63,000 தாண்டியது. இந்த நிலையில்தான் தங்கம் விலை புதிய உச்சத்தை அடைந்திருக்கிறது. ஒரே நாளில் பவுனுக்கு 650 ரூபாய் அதிகரித்தது. இதனால் ஒரு பவுன் 64,000 தாண்டியுள்ளது. கடந்த 10 நாட்களில் தங்கம் பவுனுக்கு 2160 ரூபாய் அதிகரித்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. தங்கம் விலை வரலாறு காணாத வகையில் புதிய உச்சத்தை தொட்டிருக்கிறது. இது ஏழை மற்றும் நடுத்தர மக்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. இந்த நிலையில்தான் தங்கம் விலை உயர்வு என்பது வெறும் தொடக்கம்தான். இன்னும் ஓரிரு மாதங்களில் ஒரு பவுன் தங்கம் விலை 70,000 தாண்டும் என்று நகை வியாபாரிகள் மற்றும் அந்த துறையைச் சேர்ந்த நிபுணர்கள் தரப்பில் சொல்லப்படுகிறது. நகை வியாபாரிகள் சங்க தலைவர் ஜெயந்திலால் என்ன சொல்கிறார் என்றால், தங்கம் விலை இன்னும் உயரும். எந்த அளவுக்கு உயர வேண்டுமோ அதை இன்னும் தங்கம் விலை அடையவில்லை. எனவே இன்னும் தங்கம் விலை உயரத்தான் செய்யும். கூடிய விரைவில் ஒரு பவுன் தங்கம் விலை 65,000 கடந்து செல்லும். இதற்கு காரணம் அமெரிக்க அதிபரின் அறிவிப்புகள். அந்த அறிவிப்புகள் நடைமுறைப்படுத்தும் போது தங்கம் விலை இன்னுமே அதிகரிக்கும். பல நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 25% வரை வரி விதிக்கப்படும் என அறிவித்திருக்கிறார். டிரம்பின் அறிவிப்புகள் எல்லாம் நடைமுறைப்படுத்தப்படும் போது பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். இந்த பொருளாதார மாற்றம் தங்கம் விலையில்தான் தாக்கத்தை ஏற்படுத்தும். பொருளாதாரத்தில் ஏற்படும் இந்த சீரழிவினால் பொருளாதாரத்துறையை சார்ந்த முதலீட்டாளர்கள், பங்கு சந்தையை சார்ந்தவர்கள் முதலீடு செய்ய தயங்குவார்கள். இதனால் அவர்களது முதலீடுகள் தங்கத்தின் மீதுதான் இருக்கும். எனவே இன்னும் ஓரிரு மாதங்களில் ஒரு சவரன் தங்கம் 70,000 தாண்டும். வர்த்தக போர் நடக்கும் சூழல் காரணமாக உலகில் உள்ள பலரும் தங்கத்தின் மீதுதான் முதலீடு செய்ய வாய்ப்பிருக்கிறது. எனவே தங்கம் விலை மேலும் மேலும் உயரும். இது ஒரு தொடக்கம்தான். இனியும் தங்கம் விலை உயரத்தான் செய்யும். சுபமுகூர்த்த தினங்களில் தங்கம் விலை அதிகரிக்கிறது என்பது எல்லாம் காரணமல்ல. இதற்கும் தங்க விலைக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை. தங்கம் விலையை நிர்ணயிக்கும் சக்தி இந்தியாவிடம் இல்லை. தங்கத்தின் மீதுதான் முதலீடுகள் அதிகரிக்கும் என்பதால் தங்கம் விலை குறைவதற்கு வாய்ப்பு குறைவு என்று கூறுகிறார் ஜெயந்திலால்.